பிரசங்கி பதினோராம் அதிகாரம் ஒன்றாம் வசனம். உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, அநேக நாட்களுக்கு பின்பு அதன் பலனை காண்பாய். விளக்கம்: உன் ஆகாரத்தை தண்ணீர்கள் மேல் போடு, ஏனென்றால் பல நாட்களுக்கு பிறகு அதை கண்டுபிடிப்பாய். தாராளமான மனப்பான்மை மற்றும் உபசரிப்பும் உள்ளவர்களுக்கு ஆசிர்வாதம் கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. வாழ்க்கையில் துணிச்சலோடு புது முயற்சிகளில் இறங்கி செயல்பட வேண்டும் எனவும் இவ்வசனம் கூறுகிறது. ஆமேன்.
Ecclesiastes chapter eleven, verse one. Cast your bread upon the waters, for you will find it after many days. Amen.